அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் பண வரவை எதிர்நோக்கி நாம் போட்டு வணங்க வேண்டிய பூக்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு விதிமுறை இருக்கிறது. பணவரவுக்கு மட்டும்தான் இந்த புறவு பூவை யூஸ் பண்ணணும், மற்றதுக்கு யூஸ் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு பணவரவு வேணுமா, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் எந்த பூவை வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா பணவரவு கிடைக்கும் என்பதை நீங்கள் வந்து சிம்பிளாக கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஒரு நாளைக்கு வந்து என்ன சொன்னான்னா யூஸ் பண்ணீங்கன்னாலும் அது கண்டிப்பாக வேலை செய்யும். அப்படி ஒரு ஜோதிடத்தில் வந்து ஒரு சூத்திரம் இருக்கிறது, பரிச்சித்து பாருங்க. அசுவ அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முல்லைப்பூவை போட்டு வணங்குவது பணவரவை கூடும். பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வரளி போய் செவ்வரளி பூவை போட்டு வழிபாடு பண்ணணும். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பாரிஜாத பூவை போட்டு வழிபாடு பண்ணணும். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஜாதி மல்லிப்பூவை போட்டு வழிபாடு பண்ணணும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வில்வ பூவை போட்டு வழிபாடு பண்ணணும். திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மறிக்கொழுந்து பூவை போட்டு வழிபாடு பண்ணணும். புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பன்னீர் ரோஜாவை போட்டு வழிபாடு பண்ணணும். அதற்கடுத்து பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வரளி பூவை போட்டு வழிபாடு பண்ணணும். ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மல்லிகை பூவை போட்டு வழிபாடு பண்ணணும். மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தாமரை பூவை போட்டு வழிபாடு பண்ணணும். பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கதம்பம் என்று சொல்ல கடையில் வந்து ஒரு நான் இப்போ ஒரு ரெண்டு மூணு பூவை சேர்ந்து கட்டி வச்சு அதான் கதம்பம். கதம்ப பூவை போட்டு வழிபாடு பண்ணணும். உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளை தாமரையை போட்டு வழிபாடு பண்ணணும். அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மந்தாரை பூவை வந்து போட்டு வழிபாடு பண்ணணும். சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பொன்னரளி பூவை போட்டு வழிபாடு பண்ணணும். சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இருவாட்சி பூவை போட்டு வழிபாடு பண்ணணும். விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிகப்பு முல்லை பூவை போட்டு வழிபாடு பண்ணணும். அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பன்னீர் ரோஜாவை போட்டு வழிபாடு பண்ணணும். கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளை சங்குப்பூவை போட்டு வழிபாடு பண்ணணும். மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் விருட்சி பூ என்று ஒன்று இருக்கிறது, அதை போட்டு வழிபாடு பண்ணணும். பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சம்மங்கி பூவை போட்டு வழிபாடு பண்ணணும். உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிகப்பு ரோஜாவை போட்டு வழிபாடு பண்ணணும். திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செண்பக பூவை போட்டு வழிபாடு பண்ணணும்.
அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீலோத்பவம் பூவை போட்டு வழிபாடு பண்ணணும். சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளரளி பூவை போட்டு வழிபாடு பண்ணணும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செம்பருத்தி பூவை போட்டு வழிபாடு பண்ணணும். ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சாமந்தி பூவை போட்டு வழிபாடு. இதெல்லாம் உண்மையானா பரிச்சித்து பாருங்க. எதுவுமே வந்து என்ன சொன்னா ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்னைக்கு வந்து என்ன சொன்னா அமாவாசைன்னா அமாவாசை வருது, பௌர்ணமினா பௌர்ணமி வருது, சூரிய உதயம் எத்தனை மணிக்குன்னா டான்னு கரெக்டாக அத்தனை மணிக்கு தான் உதயமாகுது. இதெல்லாம் முன்னோர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுவும் முன்னோர்களால் கண்டுபிடிக்கப்பட்டதான். ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் எந்த பூவை போட்டு வர வணங்கினால் பணம் வரும். அதற்கடுத்து எந்த பூவை போட்டு வணங்கக்கூடாது. ஒவ்வொரு எந்த பூவை போட்டு வணங்கலாம், எந்த பூவை போட்டு போனால் பண தடையை கொடுத்துரும், தெரியாம இருந்துடக்கூடாது இல்லையா? அதனால அசுபதி நட்சத்திரத்தில் போய் பன்னீர் பிறந்தவர்கள் பன்னீர் ரோஜா யூஸ் பண்ணக்கூடாது. பரணியில போய் பிறந்தவங்க வெள்ளை சங்கு பூவை யூஸ் பண்ணக்கூடாது. கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் விருட்சி பூவை போட்டு யூஸ் பண்ணக்கூடாது. ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சம்மங்கி பூவை யூஸ் பண்ணக்கூடாது. மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிவப்பு ரோஜாவை யூஸ் பண்ணக்கூடாது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செண்பக பூவை யூஸ் பண்ணக்கூடாது. புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீல கலர் பூவை யூஸ் பண்ணக்கூடாது. பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளை அரளி பூவை யூஸ் பண்ணக்கூடாது. ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நந்தியாவட்டி பூ நந்தியாவட்டை பூவை யூஸ் பண்ணக்கூடாது. மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செம்பருத்தி பூவை யூஸ் பண்ணக்கூடாது. பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சாமந்தி பூவை யூஸ் பண்ணக்கூடாது. உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முல்லை பூவை யூஸ் பண்ணக்கூடாது. அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வரளி பூவை யூஸ் பண்ணக்கூடாது. சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பாரிஜாத பூவை யூஸ் பண்ணக்கூடாது. சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஜாதி மல்லி பூவை யூஸ் பண்ணக்கூடாது. விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வில்வ மரப்பூவை யூஸ் பண்ணக்கூடாது. அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மறிக்கொழுந்தை யூஸ் பண்ணக்கூடாது. கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பன்னீர் ரோஜாவை யூஸ் பண்ணக்கூடாது. மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வரளி பூவை யூஸ் பண்ணக்கூடாது. பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மல்லிகை பூவை யூஸ் பண்ணக்கூடாது. உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தாமரை பூவை யூஸ் பண்ணக்கூடாது. திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கதம்ப பூவை யூஸ் பண்ணக்கூடாது. அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளை தாமரை பூவை யூஸ் பண்ணக்கூடாது. சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மந்தாரை பூவை யூஸ் பண்ணக்கூடாது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மஞ்சள் அரளி பூவை யூஸ் பண்ணக்கூடாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இருவாட்சி பூவை யூஸ் பண்ணக்கூடாது. ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிகப்பு முல்லையை யூஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் உண்மையான நூறு பர்சன்ட் உண்மைதான்.
இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னா எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். காலங்கள் வந்து நமக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சு வந்து என்ன சொன்னான்னா, சந்தர்ப்பங்கள் நமக்கு நம்ம பிறந்த ஏரியாக்களில் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பூக்கள் அதிகமாக கிடைச்சா அதை யூஸ் பண்ண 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 பொருளாதார வலிமையை பெற்று விடுவோம். நம்ம பிறந்த இடத்துல வந்து நமக்கு தேவையில்லாத பூ நிறைய கிடைக்குதுன்னா அதை அதை வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுதான் எந்த ஒரு செயல் செய்தாலும் பூக்களிலும் ஒரு யோக வச்சு பூக்களிலும் ஒரு யோகத்தை பெறலாம். தீபம் ஏற்றுவதால் ஒரு யோகத்தை பெறலாம். எல்லாத்துக்கும் யோகம் இல்லாததெல்லாம் கிடையாது. அது நம்மளுடைய அமைப்பை பொறுத்து தான். இதெல்லாம் வந்து நம்ம வீடியோவில் பேசணும் அப்படிங்கிறது நம்மளுடைய விதி. எப்படி வந்து என்ன சொன்னா வந்து இதை பார்க்க வேண்டும் என்பதை எதிர்பார்த்து இருக்கிறவங்களுடைய விதி. இந்த ரெண்டு விதியும் எந்த சொன்னா எங்கேயோ ஒரு இடத்துல கிளிக் ஆகும். அப்ப உங்களுக்கு பணம் வர்ற பூவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க, தேடுங்க. தேடி அந்த பூவை தேடி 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 இருந்தா கரெக்டாக போட்டு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக பொருளாதார தடைகள் நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும், பிரச்சனைகள் நீங்கும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னா ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள விதிகள் தான். இதை யார் ஒருவர் ரெகுலராக பயன்படுத்தி வருகிறார்களோ கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். கண்டிப்பாக உங்களுக்கு எதிரே, உங்கள் நட்சத்திரத்திற்கு எதிரே சொல்லப்பட்டுள்ள தேவையில்லாத பூவை யூஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பணத்தடையை கொடுத்துரும். இதெல்லாம் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ரகசியங்கள் தான். எனக்கு தெரிந்தது உங்களுக்கு சொல்லிவிட்டேன். நீங்கள் பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு Athiraagavanjeyaballaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.